அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று 26 நவம்பர் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் கிடையாதுங்க, இன்றைய தினத்தில் உற்பன்ன ஏகாதசியும் இருக்குது. ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளத்தையும் மகிழ்ச்சியையும் குடும்பத்தில் ஒற்றுமையும் நம் செய்த பாவங்கள் தீரத்துக்கும் மிகவும் அற்புதமான ஏகாதசி இந்த ஏகாதசி. இன்று உங்களுடைய பர்ஸில் இதை மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள். 24 மணி நேரமும் கையில் பணப்புழக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதே போல் கட்டுக்கடங்காத பண வரவு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கோடி கடன் இருந்தாலும் கடன் இருந்த இடம் தெரியாமல் போகும். நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் அந்த அளவுக்கு அற்புதமான ரெண்டு தெய்வத்தோடைய சிறப்பான நாளுன்னு கூட இன்றைக்கி சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு உரிய நாளாகவும் இருக்குது, செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய விஷ்ணு பகவானுக்குரிய நாளாகவும் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப அற்புத பலனை இது உங்களுக்கு கொடுக்குங்க. அதாவது இன்று இரவு 12 மணிக்குள்ளே இதை நீங்கள் எப்போ வேண்டுமென்றாலும் தாராளமாக செய்யலாம். ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. சில பேர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் ஒரு ரூபா கூட கையில் தங்க மாட்டேங்குது. கை கெட்டினது வாய் கெட்டாமல் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தான் பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் எந்த ஒரு வருமானமும் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்றவங்களும் இதை தாராளமாக செய்யலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பணத்தடைகள் முழுவதும் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ நிலை ஏற்படணும், பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சாலும் இதை நீங்கள் செய்யலாம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் நீங்கள் செய்யலாம். நம்பிக்கையோடு இதை ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டை கண் முன்னே நீங்கள் பார்க்கலாம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிரையில் வரும் உற்பன்ன ஏகாதசி பார்த்திங்கன்னா வருடத்தில் வரும் ஏகாதசியிலே மிகவும் முக்கியமான ஏகாதசியாக சொல்கிறாங்க இந்த ஏகாதசியை. அதாவது இந்த ஏகாதசியில் பெருமாளுக்கு விருப்பமான இந்த பொருட்களை எல்லாம் அவருக்கு வந்து நெய்வேத்தியமாக நம்ம படைச்சோம்னா அவர் வந்து நம்மளுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த ஒரு ஏகாதசிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. ஏகாதசி அப்படின்னு தொடங்கின நாள் இந்த நாளில் தான் இந்த ஏகாதசி தொடங்கியிருக்கு. இந்த புராண கதையை நான் சொல்லலாம், ஆனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. அதனால தான் இந்த கதையை சொல்லலை. பூரா அப்படின்ற அரக்கனை கொல்றதுக்காக விஷ்ணு அவதாரம் எடுத்தார். அவரை வந்து வதம் பண்ணுறதுக்கு போரிட்டு ரொம்ப டயர்டாக போய் அவர் தூங்கிட்டார். அந்த சமயத்தில் மூரா அப்படின்ற அரக்கன் என்ன பண்ணான்னா பெருமாளை வந்து கொல்றதுக்காக வரும்போது விஷ்ணு பகவானுடைய உடம்பிலிருந்து வெளிப்பட்ட ஒரு அழகிய பெண் மூராவை கொன்று மகாவிஷ்ணுவின் உடலை காத்ததுனால அவங்களுக்கு வந்து ஏகாதேசி அப்படின்ற பெயர் வந்தது. பெருமாளையே காத்த ஏகாதேசி தான் இந்த ஏகாதேசி. அதாவது இந்த நாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டா அதாவது நம்ம வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அதை அனைத்தையும் கொடுத்து நம்ம கடந்த காலத்தில் செய்தக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் தீர்த்து நமக்கு நன்மை வழங்கக்கூடிய ஏகாதசியாக இந்த ஏகாதசி இருக்குது. இந்த ஏகாதசியில் நம்மளால் பூஜை பண்ண முடியல, விரதம் இருக்க முடியல அப்படின்னாலுமே இன்று உங்களால் முடிஞ்சதுன்னா பெருமாளுக்கு வந்து துளசி தீர்த்தம் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு நம் விருப்பங்களை நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஒரு துளசி இலையாவது பெருமாளுக்கு இன்றைக்கி நீங்கள் அவருடைய ஃபோட்டோஸ் இலை இருந்தால் அதுக்கு சாற்றி வழிபடணும். அதே போல் பார்த்தீங்கன்னா உற்பன்ன ஏகாதசி அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு, மோட்சம் இது எல்லாமே தரக்கூடிய ஒரு ஏகாதசி தான் இந்த உற்பன்ன ஏகாதசி. நம்ம செய்த பாவங்கள் முழுவதும் கழியக்கூடிய ஒரு ஏகாதசியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளுக்கு பிடித்த இந்த ஒரு நெய்வேத்தியத்தை நான் ஏற்கனவே சொன்னது போல் சுத்தமான தண்ணீர் ஏதாவது ஒரு எச்சிப்படாத கிளாஸில் வச்சு அதில் பார்த்தீங்கன்னா 3 துளசி இலை இல்லைன்னா ஒரு துளசி இலை போட்டு ஒரு கிராம்பு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு பெருமாளுக்கு இன்றைய தினத்தில் தீர்த்தமாக வைக்கும்போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் பெருமாள் நம்மளை வாழ வைப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. இந்த ஒரு பரிகாரத்தை இன்று மறக்காமல் பண்ணுங்கள். அதாவது ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு காம்பை கிள்ளிட்டு அந்த வெற்றிலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சளில் நெய் கலந்துக்கோங்க. நெய் இல்லாத பட்சத்தில் பன்னீர் இல்லைன்னா தண்ணீர் கலந்து அது ஒரு பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம் ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தையும் கிருஷ்ண பகவானுடைய பீஜ மந்திரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நம்மளுடைய கோரிக்கைகளை அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடியது, கேட்டதை கேட்டபடி கொடுக்கக்கூடியது. அந்த அளவுக்கு அற்புதமான பீஜ மந்திரம் க்ளீம் ஸ்ரீம் க்ளீம் அப்படின்னு இந்த வெற்றிலையில் எழுதிக்கோங்க. 11 மிளகு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்பவும் மிளகு இன்றைய தினத்தில் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு மாற்றத்தை கண்கூடாக பார்க்கலாம். 11 மிளகை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வெற்றிலையில் ஸ்ரீம் க்ளீம் எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுக்கு மேலே 11 மிளகை வச்சுடுங்க. அது ஒரு பொட்டலை மாதிரி கட்டி உங்கள் 2 கைகளையும் வச்சு மனதார பெருமாளிடமும் மகாலட்சுமி தாயாரிடமும் வேண்டிக் கொள்ளுங்க. என் வாழ்க்கையில் இருக்கிற பணத்தடைகள் முழுவதும் நீங்கணும். கையில் வந்து 24 மணி நேரமும் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கணும். கடன் பிரச்சனை முழுவதும் தீரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கணும். இது போல் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த வெற்றிலையில் மந்திரம் எழுதிருக்கீங்க பாருங்கள், அது வந்து உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரலால் சின்னதாக எழுதிக்கோங்க. ஸ்ரீம் க்ளீம் அப்படின்னு கொஞ்சம் வெளியில் வச்சிங்கன்னா லைட்டாக காஞ்சிடும். அதுக்கப்புறம் முதல்ல அந்த 11 கிராம்பை வச்சு நான் சொன்ன மாதிரி ஒரு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை பெருமாள் இல்லைன்னா மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் இன்றைக்கி வச்சுடுங்க. இன்றைக்கி மாலை நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபட்ட பிறகு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 7 மணி இல்லை 8 மணிக்கு அந்த வெற்றிலையை எப்படி எடுத்து உங்களுடைய பர்ஸு இல்லைன்னா பணம் வைக்கிற இடத்துல பீரோவில் வைக்கலாம், கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். இப்படி வைக்கும்போது 24 மணி நேரமும் பணப்புழக்கம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பணத்தடைகள் விலகும், கடன் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். அதே போல் இன்றைய தினத்தில் பெருமாளுக்கு மஞ்சளை வந்து நீங்கள் அவருக்கு பிடித்த பொருள் மஞ்சள், மிகவும் பிடித்த பொருள் மஞ்சள். அதனால் இன்றைய தினத்தில் உங்களால் ஒரு 50 கிராம் 100 கிராம் எவ்வளோ வாங்க முடியுதோ அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பெருமாள் ஃபோட்டோக்கு முன்னாடி வச்சு பிரார்த்தனை பண்ணி முடித்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்தால் அந்த கோவிலில் எல்லாரும் மஞ்சள் குங்குமம் எடுத்துப்பாங்க பாருங்கள், அந்த இடத்துல வச்சுடுங்க. சப்போஸ் பெருமாள் கோயில் இல்லாத பட்சத்தில் மகாலட்சுமி தாயார் கோயிலோ இல்லை ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இருந்தால் இந்த மஞ்சளை இன்றைய தினத்தில் நீங்கள் வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பணத்தடைகள் முழுவதும் நீங்கி நல்ல ஒரு செல்வ நிலை ஏற்படும், தீர்க்க சுமங்கலி வரம் ஏற்படும். அதுபோல் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் முழுவதும் நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இதை வந்து மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாது. வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்கள செய்ய சொல்லலாம். அதே போல் நான்வெஜ் சாப்பிட்டிங்கன்னா செய்யக்கூடாது. வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. ஒரு மாதம் ஆன பிறகு வரக்கூடிய ஏகாதசியில் வந்து அந்த 11 மிளகையும் எடுத்து ஏதாவது ஓடுற தண்ணியில் இல்லைன்னா வந்து மரத்துக்கடியில் போட்டு மூடி விட்டுடுங்க. இதை நம்பிக்கையோடு ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.